என் பேர் உலகநாதன், அதிராம்பட்டினத்தை அடுத்த சுந்தரநாயகிபுரம் என்ற கிராமத்தை சேர்ந்தவன். முஸ்லிம் மதத்தில் இறந்து போனவரை புதைத்து விடுகிறீர்கள். மறுமை என்ற பெயரில் வரும்போது மண்ணி உயிர் கலப்பி உயிரெழுப்பி கேள்விகள் கேட்டு நன்மை தீமைக்கு கூலி கொடுப்போம், தண்டிக்கப்படுகிறோம் என்று சொல்லப்படுகிறது. அது எந்த மதத்தில் உண்மை? இந்து மதத்தில் பிணத்தை எரித்து விடுகிறோம். எங்களுக்கு எப்படி இது உண்மைப்படாது என்பதை நான் கேட்கிறேன்.
அவர் என்ன கேட்கிறாருன்னா, முஸ்லிம் மதத்துல உள்ள ஒரு நம்பிக்கையை பத்தி கேட்கிறார். என்ன நம்பிக்கை? இப்ப நம்ம எல்லாம் இறந்து போயிடுறோம்ல, இறந்து போன பிறகு இஸ்லாமிய நம்பிக்கைப்படி எல்லாரையும் கடவுள் திரும்ப உயிர் கொடுத்து எழுப்புவாரு. உலகத்தில் அழிச்ச பிறகு முதல் மனிதர் ஆதாமில இருந்து அழியும் போது இருந்தாங்களே அத்தனை பேரையும் கடவுள் திரும்ப உயிர் கொடுத்து எழுப்புவாரு. எழுப்பி நம்ம அந்த உலகத்தை நல்லது செஞ்சோம்னா சொர்க்கத்தை கொடுப்பாரு, உலகத்துல ஒழுங்கா நடக்கலைன்னா அதுக்கு தண்டனை கொடுப்பாருன்னு சொல்லி இஸ்லாத்துல நம்புறோம். அவங்க என்ன கேட்கறாங்கன்னு கேட்டா, நம்ம புதைச்சு போடுறீங்க, புதைச்சி மண்ணோட மண்ணா மக்கியவர் போயிடுறாரு. அதை விட நாங்க எரிச்சு போடுறோம். இந்துக்களாகிய நாங்கள் என்ன பண்ணிடுறோம், எரிச்சு சாம்பலாக்கி கடல்ல கரைச்சி விட்டு போடுறோம். அப்புறம் எப்படி திருப்பி எழுப்புறது? திரும்ப எழுப்புவார்னு சொன்னா ஏதாவது விஷயம் மெட்டீரியல் இருந்தா தானே எழுப்ப முடியும். எல்லாம் தான் கரைச்சி சாம்பலாக்கி விட்டோமே. அப்ப மண்ணோட மண்ணா மக்கி போன ஒரு ஆளு, அல்லது சாம்பல் ஆகி போய் தண்ணியோட தண்ணியா கரைஞ்சு போய் விட்ட ஒரு ஆளு திரும்ப எப்படி கடவுளால் எழுப்பப்படுவாரு அப்படின்றத அவங்க கேட்கிறாங்க. அப்ப இதுல வந்து நீங்க கடவுள் நம்பிக்கையை சரியான முறையில் நம்பணும்னா இந்த கேள்வி வராது. இப்ப நம்ம உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். நம்ம வந்து ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 60 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 70 வருஷத்தை வச்சுக்கிறோமே, அநேகமா 70 வயசு 80 வயசு ஆளுங்க இருப்பீங்க. அப்ப 80 வருஷத்துக்கு 100 வருஷத்தை வச்சுக்கிறோம். 100 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க யாராவது இருந்தீங்களா? இங்க இருக்கிற யாராவது 100 வருடத்துக்கு முன்னாடி இருந்தீங்களா? இல்ல. எங்கேயாவது இருந்தீங்களா? எங்கேயுமே இல்ல. எந்த பொருளாவாச்சும் இருந்தீங்களா? எந்த பொருளாவும் நீங்க இருக்கல. 100 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் சாம்பலாகவோ மண்ணாகவோ மரமாகவோ மண்ணாங்கட்டியாகவோ ஒன்றாகவும் நீங்க இருக்கவே இல்லை. அப்ப ஒண்ணுமே இல்லாமல் இருக்கிற உங்களை தான் கடவுள் உண்டாக்கி இருக்கிறார். இப்ப நீங்க வந்து இருக்கிறீங்கன்னு கேட்டா உங்களுடைய துவக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒண்ணுமில்லை. என்னவா இருந்தீங்க? என்னவாவும் இருக்கல. அப்ப தாய் தகப்பனா கூட அவங்க பிரிஞ்சுதான் கிடந்தாங்க. இல்லாட்டி அப்ப முதுகுல இருந்தோம், ஆத்தா முதுகுல இருந்தோம் சொல்லிட்டு போயிடலாம். அது கூட மிக்ஸ் ஆன பிறகுதான் உயிரை உண்டாகுது. அவர்கிட்ட தனியா உயிர் கிடையாது, இவள்கிட்ட தனியா உயிர் கிடையாது. அப்ப நீங்க ரெண்டு பேரும் என்னைக்கு சேர்ந்து அந்த கருமுட்டைக்குள்ள போறீங்களோ அன்னைக்கு தான் ஒரு மெட்டீரியலாவே நீங்க ஆகுறீங்க. அதுக்கு முன்னாடி நில்லு, ஒண்ணும் இல்ல, எதுவும் இல்லை. அப்ப நீ என்ன விளங்கணும்னு கேட்டா, நம்ம அன்னைக்கு மனிதர்களா வாழ்றோமே, நம்மளே ஒண்ணும் இல்லாம இருந்தாலும் உண்டாயிருக்கிறோம்.
ஒண்ணும் இல்லாம இருந்து நம்மளை கடவுள் உண்டாக்கி இருக்கும் பொழுது திருப்பி உண்டாக்குற கஷ்டமா? எந்த கடவுள் ஃபர்ஸ்ட் உண்டாக்கி இருக்கிறார்? உங்களுக்கு உங்க கண்ணு மூக்கு கடவுள் பார்த்தா உண்டாக்குனாரு. எதுவுமே உங்கள்கிட்ட இருக்கவில்லை. எதுவுமே இல்லாம இருந்து கூட அம்புட்டு பேரையும் பாருங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரியான மூக்கு, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரியான கண்ணு, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரியான வாய், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரியான காது, எல்லாம் வித்தியாசப்பட போய் தான் அவர் இவருன்னு வேறுபடுத்துறோம். இவ்வளவு வேறுபாடுகள் உள்ள படைப்பை கடவுள் முன்னாடியே பார்த்துட்டு படைச்சாரா? முன்னாடி இருந்த மாடலை வைத்துக் கொண்டா படைச்சாரு? அப்ப நம்ம யாராகவும் இருக்கவில்லை, எதுவாகவும் இருக்கவில்லை நம்ம பார்வையில பகுத்தறிவு பிரகாரம். ஆனா கடவுளுடைய செட்டிங்ல நம்ம இருந்திருக்கிறோம். கடவுளுடைய செட்டிங்ல அவருடைய ஒரு ப்ரோக்ராம்ல நம்ம எல்லாம் இருந்திருக்கிறோம், இருந்துதான் படைக்கிறாரு. அப்ப நம்ம என்ன வழங்கணும்? கடவுள் நினைச்சாருன்னு சொன்னா நம்மளை எப்படி இல்லாமல் இருந்து படைத்தாரோ அதே மாதிரி இல்லாமல் போன பிறகு ரெண்டாவதும் படைப்பாரு. மனுஷன் இப்படி செய்யறான்டா நீங்க கேள்வி கேட்கணும். இதை யார் செய்வான்னு நம்ம சொல்றோம், கடவுள் செய்வார்னு சொல்றோம். கடவுளுடைய ஆற்றலை பத்தி சரியா விளங்கி வச்சிருந்தோமே ஆனால் இதுதான் கஷ்டம். எது கஷ்டம்? ஃபர்ஸ்ட் டைம் படைக்கிறதான கஷ்டம். எப்போதுமே இந்த மைக் இருக்குதுன்னா இதை முத முத கண்டுபிடிக்கிறது எப்பவுமே கஷ்டம்ங்க. ரெண்டாவது தயாரிக்க சொன்னா ஈஸியா செஞ்சுட்டு போயிடுவான், உருட்டி உருட்டி வச்சு செஞ்சுட்டு மிஷின் போட்டு தயாரிச்சுட்டு போயிடலாம். முதல்ல இதை கண்டுபிடிக்க எவ்வளவு கஷ்டப்படணும். அப்ப நம்மளை இப்ப படைச்சு வச்சிருக்கார கடவுள், இதுதான் கஷ்டமான வேலை. இப்ப பார்த்தாச்சு, யார் யார் எப்படின்னு பார்த்தாச்சுங்க. ரெண்டாவது படைக்கிறது லேசு. நம்ம எப்படின்னு பார்க்காம இருந்தே இந்த கடவுள் நம்மளை படைச்சிட்டாருன்னு சொன்னா நம்மளுடைய ஒவ்வொருத்தருடைய அங்க அசைவு வரைக்கும் பார்த்து வச்சுக்கிற கடவுள் அதே மாதிரி ரெண்டாவது தடவை படைக்கிறது கஷ்டமா? இப்படி நம்ம யோசிச்சு பார்த்தோம் என்று சொன்னால் கடவுளுக்கு இது முடியும். கடவுளை சரியா நம்பினால், சூப்பர் பவர் என்று நம்பினால் நினைச்சதையெல்லாம் அவருக்கு லேசா செய்ய முடியும். இந்த அண்ட சராசரங்களை படைச்சிருக்கிறாரு, அதோடு ஒப்பிட்டு பார்த்தா நம்மள ஒரு பெரிய விஷயமா? அப்படி நினைச்சு பார்த்தோம் என்று சொன்னால் உங்களை எரிச்சு சாம்பலாக நீ ஆக்கி விட்டாலும் சரி, சிங்கம் புலி அடிச்சு தின்னுட்டு போனாலும் சரி, அதுக்குள்ளேயும் உங்களை என்ன செய்வார் கடவுள் நினைச்சாருன்னா உண்டாக்கிடுவாரு. அப்படின்னு நம்புற பெரிய விஷயம் கிடையாது.